Hi friends, welcome to my channel. நான் உங்கள் designer selvi. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நார்மல் ப்ளவுஸை எப்படி வேகமாக ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான விஷயம். நிறைய விஷயங்களை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்புகிறேன். ஸோ அந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயங்களை நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் நீங்கள் வந்து வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறீங்க, இல்லை கடையிலேருந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே நீங்களும் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க. ரொம்பவே ஈஸியாக சுலபமாக கடகடன்னு தைச்சிடவும் முடியும். என்னோடய சேனலை ஃபஸ்ட் time பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பண்ணிட்டும் பாருங்கள். நான் போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்லேயும் வரும், எனக்கும் ஒரு மோட்டிவாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் பீஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணுறேன். எப்பயுமே நம்ம கரெக்டான அளவுகளை ஃபஸ்ட்டு அளந்துக்கணும். அதுக்கப்புறமேட்டா நம்ம வந்து அதுக்கு அர்க்காத் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ப்ளவுஸை கொஞ்ச நாழியிலே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட முடியும். அதே மாதிரி தான் ஃப்ரண்ட் பார்ட்டும். ஃப்ரண்ட் பார்ட்டும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கட் பண்ணும்போதே நீங்கள் அளவுகளை அளந்து மார்க் பண்ணி இல்லை பின் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து அதே அளவுகள் நம்மளுக்கு கரெக்டாக ரெண்டு பக்கமும் கரெக்டாக வந்துடும். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல, பிகினர்ஸ்க்கு என்ன சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறீங்க, இல்லை கடையிலே வச்சுருக்கீங்க, இப்போ தான் நான் ஷாப் வந்து ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இப்போ கஸ்டமர் ஒருத்தவங்க வராங்க அப்படி இருக்காங்க. அப்போ கஸ்டமர்கிட்ட நம்ம வந்து கிளாத் வாங்கும்போது என்னென்ன விஷயங்களை நம்ம நோட் பண்ணணும் ஃபஸ்ட்டு அப்படின்றத பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அவங்க அளவு கொடுக்குற ப்ளவுஸ் வந்து கரெக்டான அளவாக சரியாக இருக்கா அப்படின்ட்டு ஒரு தடவை அவங்கக்கிட்ட நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. முடிஞ்சால் நீங்கள் வீட்டில் இருந்து ஸ்டிச் பண்ணாலும் சரி, இல்லை ஷாப்லேருந்து ஸ்டிச் பண்ணாலும் சரி, ஒரு சிலவங்க எனக்கு வந்து நான் ப்ளவுஸு போட்டு காமிக்கிறேன், இது வந்து எனக்கு வந்து கரெக்ட் இந்த இடத்துல ப்ராப்ளம் இருக்குது, இதை நீங்கள் சரி பண்ணி கொடுத்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அவங்களுக்கான ஸ்பேஸ் இருந்ததுன்னா அவங்கள போட்டு காமிக்க சொல்லலாம். அப்படி சொல்லும்போது நம்மளுக்கும் அந்த இடத்த வந்து எந்த தப்பு வந்து நடந்திருக்கு அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சிக்க முடியும். நம்ம blouse stitch பண்ணும்போது நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்களை நம்ம மாற்றிக்க முடியும். இது ஃபஸ்ட்டு விஷயமா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கஸ்டமர் கிட்ட நீங்கள் வராங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாவது ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களோட ப்ளவுஸை அவங்களுக்கு எதிர்க்கவே நீங்கள் அளந்து காமிங்க. அப்படி அளந்து காமிக்கும்போது இந்த அளவுகள் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை நோட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸில் நான் என்னென்ன விஷயங்களை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொன்னேன். ஒரு சிலவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஹிப் கொஞ்சம் ஒரு 1 இன்ச் வந்து இறக்கி வைங்கன்னு சொல்லுவாங்க.
சம்டைம்ஸ் வந்து ஸ்லீவ் வந்து எனக்கு வந்து ஃபுல் ஸ்லீவ் வேணும், 3/4 ஸ்லீவ் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஷோல்டர் கொஞ்சம் சின்னதாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வந்து கழுத்து அகலம் கொஞ்சம் அதிகமாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் லூஸாக இருக்குது ஒரு புள்ளி வந்து நீங்கள் வந்து பிடிச்சி கொடுங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து ஒரு பேப்பர் எடுத்துக்கங்க, ஒரு ஸ்டாப்லர் எடுத்துங்க. பேப்பர் ஸ்டாப்லரில் பேப்பரில் வந்து என்னென்ன விஷயங்கள் அவங்க சொல்கிறாங்க அப்படின்றத நோட் பண்ணி அவங்களோட அளவு ப்ளவுஸ்லேயே நீங்கள் வந்து பின் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை நோட்டில் கூட நீங்கள் நோட் பண்ணி வைக்கலாம். அப்படி நோட்டில் வந்து நம்ம நோட் பண்ணி வைக்கும்போது சம்டைம்ஸ், அதாவது வந்து நானே நிறைய time என்ன பண்ணியிருப்பேன்னா நோட்டை வந்து செக் பண்ண மாட்டேன். அளவு ப்ளவுஸை வந்து அப்படியே மார்க் பண்ணி கட் பண்ணிடுவேன். அவங்க வந்து எழுதி வச்சதை அதுக்கப்புறமேட்டா நம்மளுக்கு வந்து blouse வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா அவங்க நேமுக்கு நேராக இருக்கும்போது நான் போய் செக் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி தப்பு நீங்களும் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு குட்டியான பேப்பரில் என்னென்ன விஷயங்கள் அவங்க சொன்னாங்க அப்படின்றத நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி நோட் பண்ணி வைக்கும்போது தைக்கும்போதும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்றதும் வந்து நம்ம ஞாபகத்துக்கு வரும். இந்த விஷயங்களை நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் இப்போலாம் இதுதான் ஃபாலோ பண்ணுறேன். அப்படி ஃபாலோ பண்ணுறப்ப நிறைய விஷயங்களை நானும் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். அதனால தான் நான் உங்கள் கூடயும் ஷேர் பண்ணுறேன். இப்போ மூணாவதாக ஒரு விஷயம், blouse வந்து தச்சு முடிச்சிட்டோம். தச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அவங்கக்கிட்ட நீங்கள் கொடுக்க போகிறீங்க. கஸ்டமர் வராங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸில் நம்ம அந்த ஸ்லிப்பு ஒன்று எழுதணும். லாஸ்ட்டு டிப்ஸில் சொல்லியிருப்பேன் நான். அந்த ஸ்லிப்பில் இருக்க மாதிரியே நம்ம எல்லா சேஞ்சஸும் பண்ணியிருக்கோமா அப்படின்றத நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட கொடுக்கும்போது நீங்கள் இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் blouse கொடுக்கும்போது சொன்னீங்க, இதை நான் சேஞ்ச் பண்ணிட்டேன், இதை நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லலாம். நான் என்கிட்ட வந்து லாஸ்ட்டாக ஒரு 3 months before வந்து எனக்கு வந்து ஒரு கஸ்டமர் வந்திருந்தாங்க. அவங்க சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபுல் ஸ்லீவ் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆஃப்டர் அவங்க கொடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஃப் ஸ்லீவ் தான் என்கிட்ட கொடுத்துருந்தாங்க. நான் இதை நோட் பண்ணி வைக்காமல் இருந்ததுனால ஆஃப் ஸ்லீவே கட் பண்ணிட்டேன். பட் அவங்க சொன்னதையும் நான் வந்து டைரியிலையோ இல்லை வந்து நோட்லேயோ நோட் பண்ணாமல் அவங்க நேமுக்கு நேராமல் சரி ஃபுல் இப்போலாம் வந்து நான் அப்போ என்ன நினச்சேன்னா இப்போ எல்லாமே ஃபுல் ஸ்லீவ் தானே, நம்ம கட் பண்ணும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். பட் ஆனால் அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாகவே போயிடுச்சு. அவங்க வந்து கேட்டது வந்து பார்த்திங்கன்னா எல்போ ஸ்லீவ் கேட்டிருந்தாங்க. நான் வச்சது பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸில் இருக்க மாதிரியே நார்மலாக ஒரு 7 இன்ச்சஸ் உயரம் இருக்கிற ஸ்லீவ் வந்து வச்சு கொடுத்துட்டேன். ஸோ எனக்கு வந்து அந்த டைமில் கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தது. ஸோ என்னடா இது கஸ்டமர் சொன்னதை நம்ம செய்யலையே. அப்போ தான் நான் வந்து திங்க் பண்ண விஷயந்தான் இந்த மாதிரி நோட் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுலேருந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். இது வரைக்கும் எந்த ஒரு கஸ்டமரும் என்கிட்ட இந்த விஷயங்களை நான் வந்து நிச்சயமாக நான் வந்து ஒரு டைரியில் வந்து எழுத ஆரம்பித்தேன். இந்த விஷயங்கள் எதையுமே நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட நம்ம வந்து குறையா அவங்க நம்மக்கிட்ட சொல்லக்கூடாது, அப்போ வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுற விஷயம் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எழுத ஆரம்பித்தேன். அப்படி வந்து நான் பண்ண விஷயந்தான் இதுவும். ஸோ அவங்க வந்து என்கிட்ட கேட்கும்போது நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நான் வந்து இந்த ப்ளவுஸில் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஸோ அவங்களும் வந்து கஸ்டமரும் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாங்க. என்கிட்ட அவங்கக்கிட்ட ஒரு சொன்ன 2-3 விஷயத்தையாவது நம்ம வந்து சரி பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கஸ்டமரோட எதிர்பார்ப்பு நிறையவே இருக்கும். அப்படி தான் நான் வந்து கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. ஸோ ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க. ஸோ இந்த விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது இப்போ வந்து இப்போ நம்ம வந்து அர்ஜென்ட்டாக blouse வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருப்போம். அப்போ வந்து ஒரு 2 blouse வந்து எனக்கு வந்து அர்ஜென்ட் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து உங்களுக்கு 3வது டிப்ஸாக சொல்கிறேன். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் வந்து கொஞ்சம் நான் அர்ஜென்ட்டாக கோவிலுக்கு போகிறேன், இல்லை மேரேஜ் போகிறேன், ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, இன்றைக்கி ஈவினிங் இல்லை நாளைக்கு மார்னிங் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு time கொடுக்குற ஒரு 10 கொடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னா நம்மளும் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேகமாக கட கட கடன்னு நானும் ஸ்டிச் பண்ணிவிடுவேன். இந்த ப்ராப்ளத்தையும் நான் வந்து எதிர்கொண்டிருக்கேன். நீங்களும் அதை மாதிரி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ சொல்லிட்டு போனதுக்கப்புறம் நானும் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். அவங்களும் ஃபங்க்ஷனும் போயிட்டும் வந்துட்டாங்க. ஒரு 1 வீக்குக்கு அப்புறம் வந்து என்கிட்ட வந்து இந்த ப்ளவுஸில் வந்து இந்த மாதிரி வந்து லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுங்க, இல்லை வந்து இந்த அன்னைக்கு நான் அர்ஜென்ட்டில் சொல்லிட்டு போயிட்டேன், ஆனால் வந்து சாரீக்கு வந்து இப்படிலாம் போட்டால் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க, ஸ்லீவை இப்படி வந்து கொஞ்சம் மாற்றி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ நான் அவங்கக்கிட்ட சொன்ன ஒரே விஷயம், நீங்கள் அப்போவே சொல்லியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிச்சுட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ணணும்னு வேண்டிய அவசியம் இருக்காது. நான் அப்போவே வந்து கரெக்டாக வந்து time எடுத்து நீங்கள் கொடுத்த டைம்லேயே கூட நீங்கள் சொன்ன டிசைனை நான் ரெடி பண்ணி கொடுத்துருப்பேன். நம்மளால் செய்ய முடியாத ஒரு design அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடனே செய்ய முடியாது, ஒரு 2 நாளில் செய்ய முடியாது அப்படின்னா ஆரி ஒர்க்கு. இப்போ கூட ரெடிமேட் ஆரி ஒர்க் வந்து ப்ளவுசஸ் வந்து வந்துடுச்சு. அதாவது வந்து ஆரி ஒர்க் வந்து போட்டே ப்ளவுசஸ் வந்துருக்கு இப்போலாம் காட்டன் சில்க் காட்டன் ப்ளவுஸில். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வேணும் அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னால் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ண முடிஞ்சால் உங்களுக்கு வந்து டிசைன்ஸை சென்ட் பண்ணுறேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த ப்ளவுசஸ் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்கும். அதோட stitching வீடியோவாக நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ காமிக்கிறேன். எனக்கு எப்படி வந்துட்டு ரெடிமேடாக வந்து கிடைச்ச ஆரி ஒர்க்கோட ப்ளவுசஸ் வந்து எப்படி வந்துட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப குவாலிட்டியாக வந்துருந்தது. நான் கூட ஒரு இன்ஸ்டா பேஜில் தான் வந்து நான் அதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். உங்களுக்கும் வேணும்னாலும் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து அந்த மாடல்ஸை உங்களுக்கு அனுப்புகிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவா இல்லை அதுக்கு அடுத்த வீடியோவாவது உங்களுக்கு வந்து நான் அந்த ஆரி ஒர்க்கோட ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுறேன்.
அப்படி கஸ்டமர் கிட்ட நான் சொல்லிவிட்டு அவங்கக்கிட்ட சொன்னப்போ அவங்க சொன்னாங்க, இல்லைப்பா நான் அன்றைக்கி நீங்கள் அந்த டிசைனை வந்து உடனே ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லிட்டு போகல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி கஸ்டமரும் நம்மளுக்கு வந்து வருவாங்க, அவங்களையும் நம்ம எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. ஸோ நான் அவங்களுக்கு என்ன சொன்னேன்னா, என்னால் ஃபுல்லாலாம் பிரித்து தைச்சி தர முடியாது, பட் வேணால் லேஸு இல்லைன்னா வேறு ஏதாவது உங்களால் உங்கள் சேரீயில் இருக்கிற ஏதாவது ஒரு சின்ன விஷயத்த இதில் ஆட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி, நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன டிசைனை நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ நானும் அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தா அதுவும் ரொம்ப அழகாக. இந்த மாதிரி வர கஸ்டமரையும் நம்ம வந்து இப்படி தான் வந்துட்டு நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. எப்பயுமே ஒரு கஸ்டமர் வராங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட சிரித்து பேசுங்க. நம்ம பேசுகிறதுலேயே வந்து அவங்க வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 10 பேர்கிட்ட சொல்லி நம்மக்கிட்ட ப்ளவுஸ் கொடுக்குறதோ இல்லை ஆல்ட்ரேஷன் ஒர்க் கொடுக்குறதோ சஜஷன் பண்ணுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதேமாதிரி குறித்த நேரத்தில் ப்ளவுஸை முக்கால்வாசி கொடுக்கறதுக்கும் நம்ம ட்ரை பண்ணணும். நான் ஒவ்வொரு டைமும் டைரியில் எப்போ கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதி வச்சுக்கிட்டே வருவேன். எந்த ப்ளவுஸ் ஃப்ரண்ட்டில் தைக்கணும், அப்புறம் லேட்டாக கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ப்ராக்கெட்டில் எழுதிக்கிட்டே வருவேன். இந்த டிப்ஸும் உங்களுக்கு எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் ஒரு லைக் அண்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவ், அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து தோழிகளுக்கும் நன்றி, வணக்கம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நான் இந்த ப்ளவுசஸ் தச்சு முடிச்சிட்டேன், நீங்களும் முடிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். Thank you, நன்றி, வணக்கம்.